தொடர்ந்து முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு திடீரென இருதய அடைப்பு ஏற்பட்டதை அடுத்து அப்போலோ மருத்துவமனையில் அவருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி உடல் நலக்குறைவு காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு நேற்று மாலை திடீரென இருதய அடைப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முதலமைச்சரின் உடல்நிலை தொடர்பாக சமூக வலைதளங்களில் வதந்தி பரவியது. தமிழக அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள், அதிமுகவின் முக்கியமான நிர்வாகிகள் ஆகியோர் அப்போலோ மருத்துவமனையில் திரண்டிருந்தனர். இத்தகைய சூழலில் இரவு ஒன்பது மணி அளவில் அப்போலோ நிர்வாகம் சார்பில் மருத்துவ அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. இதில் முதலமைச்சருக்கு இருதய அடைப்பு ஏற்பட்டதாகவும் அவருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் பேலின் ஆலோசனையின் பேரில் அப்போலோ மருத்துவர்கள் முதலமைச்சருக்கு சிகிச்சை அளித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து ஏராளமான அதிமுக தொண்டர்கள் அப்போலோ மருத்துவமனை முன்பாக குவியத் தொடங்கினர். பலர் கண்ணீர் விட்டு அழத் தொடங்கினர். மேலும் சென்னை, சேலம், கோவை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பெட்ரோல் பங்குகள் இரவு பத்து மணி அளவிலேயே மூடப்பட்டன. பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை என்றும் தகவல் பரவிய நிலையில் அவ்வாறு விடுமுறை அறிவிக்கப்படவில்லை என்றும் அப்படி வெளியான தகவல் வெறும் வதந்தியே என்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இதனிடையே முதலமைச்சர் ஜெயலலிதா விரைவில் நலம் பெற்று வீடு திரும்புவார் என அதிமுக தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர்.
அம்மா டிஸ்சார்ஜ்னு ஒரு தகவல், அதனால நாங்கள் எல்லா லேடிஸும் வந்திருக்கிறோம். அம்மாவுக்கு அப்படியெல்லாம் வந்து எதுவுமே ஆகாது சார். எங்கள் அம்மா நல்லா நூறு வயசு எங்கள் அம்மா நல்லா இருப்பாங்க. ஏன்னா எங்கள் அம்மா மறுபிறவி எடுத்துட்டாங்க. இனி எங்கள் அம்மாவுக்கு எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காது. எங்கள் அம்மா நல்லா, எங்களுக்கு எந்த அதிருப்தியும் கிடையாது சார். டாக்டர் ரிப்போர்ட் வந்தது அப்படி இப்படின்னாங்க, நாங்கள் அதை பற்றி நினைக்கவே இல்லை சார். எங்கள் அம்மா நல்லா இருக்காங்க, எங்கள் அம்மா இன்னும் நல்லா இருப்பாங்க சார். இன்னமும் எங்கள் அம்மா டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே வருவாங்க. இது ஒரு பொய்யான தகவல் இருந்தால் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
இல்ல, மருத்துவமனை சார்பாக இப்போ சொல்லியிருக்காங்கம்மா, அம்மா முதலமைச்சருக்கு மாரடைப்பு ஏற்படுன்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க நீங்க?
அது வந்து அவங்களுடைய கடமை சார் சொல்கிறது. ஆனால் எங்களுக்கு தெய்வத்து மேலே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து எதுவுமே ஆகாது, இதுக்கு மேலே ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ஒரு சின்ன சோதனை தான் எங்கள் அம்மாவுக்கு.
எங்கள் அம்மா புண்ணியத்தாய் சார், ஒன்றாவா சார், புண்ணியத்தாய்.
புண்ணியம்.
எங்கள் அம்மா புண்ணியத்தாய். உலகத்தில் இன்னும் நிறைய வேலைங்க இருக்குதாங்க. எங்கள் அம்மா நம்பி நாங்கள் நாங்கள் எல்லாமே நிறைய பேர் இருக்கோம். தமிழ்நாடே இருக்குது. அதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு ஒன்றே ஆவா சார். எழுபது நாளாக இங்கே இருக்கிறோம் சார் நாங்கள். இன்றைக்கி டிஸ்சார்ஜ் நினச்சா நாங்கள் ஆசை ஆசையாக ஓடணும். இப்போ கூட எங்களுக்கு சொன்னதான் ஒரு மாதிரி நெஞ்செலாம் வலி இருக்குது எங்களுக்கு இருக்குது. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு ஒன்றே ஆகுது.